இங்க ஜேம்ஸ்ன்ற ஒருத்தன் அவனோட பொண்ணை கன்னால ஷூட் பண்ணி சாவடிக்கிறதுக்காக ஏம் பண்றான். எதுக்காக அவன் இப்படி பண்றான்னா, கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஜேம்ஸோட ஒய்ஃப் அவங்களோட கை குழந்தைய தூங்க வைக்கிறதுக்காக பெட்ல படுக்க வச்சுட்டு கொஞ்ச நேரம் கழிச்சு வந்து பாக்குறா. அந்த பெட்ல குழந்தைய காணோம். இதனால அந்த பொண்ணு கிட்ட தம்பி எங்கன்னு கேக்குறா. ஃபர்ஸ்ட் அவ எனக்கு எதுவுமே தெரியாதுன்னு சொல்றா. ஆனா அவ கண்ணு மட்டும் சோஃபாக்கு கீழே போகுது. அதனால அவ அம்மாக்கு டவுட் வருது. அதனால சோஃபாக்கு கீழே குனிஞ்சு பாக்குறா. அப்ப உண்மையா அந்த குழந்தை அங்கதான் இருக்கு. அதனால அந்த சோஃபாவை மூவ் பண்ண பாக்குறா. ஆனா அது ரொம்ப வெயிட்டா இருக்கிறதுனால அவளால அசைக்க கூட முடியல. இப்படி இருக்க குழந்தை எப்படி உள்ள போயிருக்குன்னு இவளுக்கு டவுட் வருது. இதனால ஹெல்ப்புக்கு அவளோட ஹஸ்பண்ட் கூப்பிடுறா. அதனால அவனும் வந்து சோஃபாவை தூக்குறான். அப்ப அந்த லேடி அவளோட பையனை காப்பாத்துறா. இதனால அவங்களுக்கு இந்த பொண்ணு தான் ஏதோ பண்ணிருப்பான்னு அவங்களுக்கு தோணுது. ஆனா கன்ஃபார்மா எவிடன்ஸ் இல்லாதனால அவளை எதுவுமே கேட்க கூடாதுன்னு விட்டுறாங்க. இப்படியே கொஞ்ச நாள் போகுது. அப்போ ஒரு நாள் குழந்தைய குளிக்க வைக்கிறதுக்காக பாத் டப்ல வச்சுட்டு அவங்க அம்மா போயிட்டு வந்துட்டு பாக்குறாங்க. அந்த குழந்தைய காணோம். இதனால ஜேம்ஸ் தூங்கிட்டு இருக்க அந்த பொண்ணு கிட்ட போயிட்டு தம்பி எங்கன்னு கேக்குறாரு. அவ எப்பயும் போல தெரியலன்னு சொல்றா. அதனால ரெண்டு பேரும் வீடு ஃபுல்லா தேடுறாங்க. சோஃபா கீழே எல்லாம் பாக்குறாங்க. ஆனா எங்கேயுமே குழந்தைய காணோம். அப்ப அந்த குட்டி பொண்ணு சடனா வீட்டுக்கு வெளியே நடந்து போறா. இதனால ஜேம்ஸ் பின்னாடியே போய் அவகிட்ட தம்பி எங்கன்னு கேக்குறாரு. அப்ப அவ உறைஞ்சு போயிருக்கிற லேக்கை பார்த்து கையை காமிக்கிறா. அவரும் வேகமா ஓடி போய் பாக்குறாரு. அப்ப அந்த குழந்தை லேக்கு அடியில இருக்க தண்ணியில அப்படியே உறைஞ்சு போய் செத்து கிடக்குது. எதுக்காக இந்த பொண்ணு இப்படி பண்ணானா, ஒரு நாள் லேக்கு அடியில நிறைய ஃபிஷ் போறத பாக்குறா. இதனால தம்பிய லேக்ல இருக்க ஃபிஷ் கூட விளையாட வச்சுட்டா. அம்மா அப்பா என் கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணுவான்னு நினைச்சுதான் இதை அவ பண்ணியிருக்கா. குழந்தைக்கு இப்படி ஆனதுனால அவ அம்மாவும் சூசைட் பண்ண ட்ரை பண்ணி கால் உடைச்சிக்கிறா. இதனால ஜேம்ஸ் இதுக்கு ஒரு வழி பண்ணணும். அதனால அவளோட பொண்ணை ஹண்டிங்க்கு போலான்னு கூப்பிட்டு போயிட்டு சாவடிக்கிறதுக்கு பிளான் பண்றாரு. ஏன்னா அவருக்கு தெரியுது இந்த பொண்ணு நார்மல் பொண்ணு கிடையாது, வேற ஏதோ ஒண்ணுன்னு. அதே மாதிரி அங்க ஒரு மான் வருது. அதை ஷூட் பண்றதுக்காக கன்னை எடுத்து அந்த பொண்ணை சுட ஜேம்ஸ் ட்ரை பண்றாரு. ஆனா அவரால் சுட முடியல. இதனால அந்த பொண்ணு ஜஸ்ட் மிஸ்ல மிஸ் ஆகுறா. அந்த மானும் மிஸ் ஆகுது.